விசுவாசத்தோட கர்த்தர் எனக்கு முன் நடக்கிறார், என் பின்னாலேயும் எனக்கு பாதுகாப்பாய் வருகிறார் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க. இது எந்த வீடு, எங்கே நின்று பேசுகிறீங்கன்னு கேட்குறீங்களா? இதுதான் நாலுமாவடியில் நான் பிறந்து வளர்ந்த அந்த வீடு. எங்களுடைய பண்ணை வீடு இருந்த வளாகம் இது. அந்த நாட்களில் பெரிய மாமரம் இருக்கும், அதில் மத்தியில் எங்களுடைய வீடு. இங்கே தான் நடுராத்திரியிலெல்லாம் ஆண்டவர் என்னை எழுப்பி ஜெபிக்க வைத்து என்னை உருவாக்கின ஒரு இடம். ராத்திரி எல்லாம் ஜெபிக்க முடியும் ஆண்டவரை தூண்டி தூண்டி எழுப்பி என்னுடைய அறைக்குள்ளே நான் நடமாடி ஜெபித்து கொண்டு திறப்பில் நிற்பதற்கு என்னை உருவாக்கின ஒரு இடம். இன்றைக்கு என்னுடைய தம்பி இந்த வீட்டிலே குடியிருக்கிறான். ஆண்டவர் இந்த இடத்துல தான் பிறந்து வளர்ந்து கர்த்தர் இன்றைக்கு பல தேசங்களுக்கு கொண்டு போயும் அவருடைய நாம மகிமைக்கென்று பயன்படுத்துகிறார். இப்போ இங்கே ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு முன்னே போவார். என் ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஆண்டவர் இந்த வாக்கு கொடுத்தார். நான் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து சில பாடு பிரச்சனை நான் கலங்கி அழுத போது சொன்னார், நீ அழுகிற, நான் உனக்கு முன்னாலே நடப்பேன். உனக்கு வரக்கூடிய நிந்தைகள், பாடுகள், உபத்திரவம் எதுவானாலும் என்னை தாண்டித்தான் உன்னிடத்தில் வர முடியும். நீ தைரியமாக வான்னு சொல்லி ஊழியத்துக்கு அழைத்து தான் என்னை ஒப்பு கொடுத்து வந்தேன். அது எனக்கு மறுபடியும் ஞாபகத்துக்கு வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு முன்னாலே அவர் போவார். எதை குறித்தும் பயப்படாதங்க. தடைகளெல்லாம் விலகும், வழி திறக்கும், காரியங்கள் வாய்க்கும். தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக, புதிய நாளுக்காக நன்றி. உலகமெங்கும் இருக்கிற தொழிலாளர்களுக்காக இயேசுவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் பெருகட்டும், வேலை செய்ய பலனும் கிருபையும் தாரும். எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி. எங்களுக்கு முன் நடக்கிறீர், தடைகளை மாற்றுகிறீர், காரியத்தை வாய்க்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்தில் காரியங்கள் வாய்ப்பதை காணப்போகிறார்கள், தடைகள் விலகுவதை காணப்போகிறார்கள். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.